இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, இறை அருளோடும் அன்னை பரிந் அன்னை வேளாங்கண்ணி தாயின் பரிந்துரையோடும் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை நெருங்கி நான்காவது வாரம் திருக்கால திருக்காலத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இன்னும் ஒரு வாரத்திலே ஆண்டவரது பிறப்பு விழாவை நாம் கொண்டாடப் போகிறோம். இந்த நேரத்தில் உங்களோடு இந்த வாரம் இறை வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல ஆசைப்படுகிறேன். இன்றைய மூன்று வாசகங்களும், குறிப்பாக நற்செய்தி வாசகம், நம்மை இயேசுவின் பிறப்பு பெருவிழாவுக்கு சிறப்பாக தயாரிக்க அழைப்பு விடுக்கின்றது. எப்படி? இன்றைய நற்செய்தியை நான்கு பிரிவுகளாக பிரித்து நாம் பார்ப்போம். ஒன்று, நற்செய்தியின் பின்னணி, அது மரியாவை பற்றியது. நீதிமானாகிய நீதிமானாகிய நேர்மையாளராகிய யோசேப்பை பற்றி இரண்டாவது பகுதி. குடும்பத்தின் பொறுப்பாளராக யோசேப்பு செயல்பட்டது மூன்றாவது பகுதி. யோசேப்பு நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம் என்ன, இது நான்காவது பகுதி. ஒன்று, நற்செய்தி பின்னணி, அது மரியாவை பற்றியது. யூத மரபுப்படி திருமண ஒப்பந்தம் செய்து கொண்டவர்கள் திருமணத்திற்கு திருமண உறவு கொள்வதில் தவறு இல்லை. ஏனெனில் பெண்கள் தனது பெற்றோருடன் அவருடைய வீட்டில்தான் வாழ்ந்தார்கள். அவள் தனது வருங்கால கணவருக்கே முழுக்க முழுக்க சொந்தமானவள். இந்த அவர்கள் அறிந்திருந்தார்கள். இந்த உரிமைகளை சேர்ந்து வாழ்வதற்கான உரிமையை மரியாவும் யோசேப்பும் பயன்படுத்தி கொள்ளவில்லை. மரியா அவருடைய வீட்டிலே இருந்தார், யோசேப்பு அவருடைய வீட்டிலேயே இருந்தார். அதைத்தான் நாம் கூடி வாழ்வதற்கு முன் என்று படிக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் தனித்தனியாகவே வாழ்ந்த அந்த நேரத்தில் தன் மனைவி மரியா கருவுற்றிருப்பதாக கூறியவுடன் யோசேப்புக்கு ஒரு பெரும் குழப்பம் ஏற்படுகிறது. இதுதான் பின்னணி. மரியாவுக்கு நடந்தது இவருக்கு தெரிவிக்கப்படுகிறது. ஒரு சிறிய குழப்பத்திற்குள் அவர் வருகிறார். இரண்டாவது, நீதிமானாகிய நேர்மையாளரான யோசேப்பு. நீதிமான் அல்லது அதனுடைய இணைச்சொல் நேர்மையாளர் என்பது சாதாரணமாக நாம் சொல்லுவதல்ல. நல்லவையா, நீதிமான், சொன்னதை சொன்னதை செய்வார், போவார் என்று யதார்த்தமாக நாம் பேசுகின்ற அந்த அர்த்தம் அல்ல இது. இங்குதான் நாம் யோசேப்பை சற்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டால் ஒவ்வொரு குடும்பமும் மகிழ்வோடும் மனநிறைவோடும் அன்போடும் வாழ முடியும். இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. இதனுடைய அர்த்தம், இதனுடைய பொருள் அழுத்தமானது. எபிரேய சொல்லிலே இது இரண்டு பொருள்களை தருகிறது. ஒன்று, நீதிமான் அல்லது நேர்மையாளர் என்பவர் கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து அதை செய்கின்றவர். திருவுளத்தை, கடவுளுடைய கட்டளையை அறிந்து கடவுளுக்கு என்றும் எங்கும் எப்பொழுதும் உண்மையானவர், அடி வழி மாறாதவர், வேறு எந்த சிந்தனையும் இல்லாதவர். ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதைத்தான் நான் செய்வேன் என்று வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை சூழல். இரண்டாவது, அதனுடைய அர்த்தம் கடவுளின் இரக்கம் உள்ளவர், கடவுளுடைய இரக்கத்தை பிரதிபலிப்பவர், பிறர் மேல் கருணை உள்ளவர், தன்னை பிறரில் எண்ணி பார்க்கின்றவர். இந்த துன்பம் எனக்கு ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? இப்படி எந்த கணவராவது எந்த மனைவியாவது நம்முடைய குடும்பத்தில் யோசித்திருக்கிறோமா என்று சற்று யோசித்து பாருங்கள். நான் இல்லை என்று சொல்லவில்லை, அழுத்தமாக இருக்கிறதா என்று தான் நான் கேட்கிறேன். ஆனால் இந்த பொருள், இந்த வார்த்தை நமக்கு சொல்லுவது அதுதான். பிறரில் என்னை காண்பது, என்னில் பிறரை காண்பது. ஆகவே இந்த அருமையான வார்த்தையை அவர் அங்கு அறிந்திருந்தார். ஆகவே அவர் இந்த இரண்டு சிந்தனைகளையும் தனது மனதில் கொண்டிருந்தார். இறை திட்டத்தை நிறைவேற்றவும் வேண்டும், அதே நேரத்தில் இரக்கத்தோடும் இருக்க வேண்டும். எவ்வளவுக்கு பிடிவாதமாக இறை திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமோ அந்த அளவிற்கே, இன்னும் சொல்லப்போனால் அதை விட அதிகமாகவே இரக்கமுள்ளவராகவும் இருக்க வேண்டும் என்பவர்தான் இந்த நேர்மையாளர் என்று சொல்லப்படுகின்ற பதம். ஒன்றிருந்து ஒன்று இல்லை என்றால் புண்ணியம் இல்லை, நான் ஆண்டவருடைய திட்டத்தை தான் நிறைவேற்றுவேன், இதெல்லாம் முடியாது என்று சொல்லவும் கூடாது. ஒரேடியாக இரக்கத்தோடு எதையுமே கண்டுகொள்ளாமல் இருப்பதும் கூடாது. இரண்டையும் அழகாக மிக்ஸ் பண்ண வேண்டும். இரண்டையும் ஒன்றாக இணைத்து செயல்பட வேண்டும், வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தவர் தான் இந்த யோசேப்பு. அவர் என்ன செய்கிறார் பாருங்கள். அவர் செய்ததை நான் நிறுத்தி நிதானமாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நிறுத்தி நிதானமாக பரபரப்பின்றி படபடப்பின்றி இந்த நிகழ்வை உள்வாங்குகிறார். என்னுடைய மனைவி, நான் அவளோடு வாழவில்லை, இருந்தாலும் அவள் கருவுற்றிருப்பதாக சொல்லுகிறார்கள், என்ன செய்வது, எப்படி செயலாற்றுவது? இறை திட்டத்தின்படி முதல் அர்த்தம் வாழ வேண்டும் என்றால் அவளை நான் கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும். அது நான் சொல்லவில்லை, சட்டம் சொல்லுகிறது. இறை சட்டத்திலே நாம் படிக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் கல்லால் எறிந்து கொண்டிருப்பதையும் ஒருவேளை அவர் அறிந்திருக்கக்கூடும். ஆகவே அவர் சந்தேகப்படாமல் பதட்டப்படாமல் நிறுத்தி நிதானமாக இந்த சூழலை உள்வாங்கி யோசித்து பார்க்கிறார். நான் திருவுளப்படி கடவுளுடைய த சட்டப்படி நடக்க வேண்டுமானால் அவளை கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும். நேர்மையாளராக அவரை மரியாவை சந்தேகப்படாதவராக அவர் ஒதுக்கிவிடலாம், அவளுக்கு அவமானத்தை தர வேண்டிய அவசியமில்லை என்று சிந்தித்து கொண்டிருந்தார். இறுதியாக ஒரு முடிவுக்கு வருகிறார். உறங்கப் போவதற்கு முன் ஒரு தெளிவான நிதானமாக படபடப்பின்றி ஒரு முடிவு. அந்த முடிவுதான் அவளை மறைமுகமாக அவமானப்படுத்தாமல் அசிங்கப்படுத்தாமல் இரக்கத்தோடு அவளை கை கழுவி விடலாம் என்று அவர் சிந்தித்து படுக்கிறார். நேரம் நம்மனா குதிச்சிருப்போம், தாண்டி இருப்போம், காலில் சுடுதண்ணி ஊற்றுற மாதிரி கையும் கியும் அமியான்னு ஒரேடி அந்த குடும்பத்தை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக இல்லாததெல்லாம் செஞ்சிருப்போம். கற்பனை பண்ணி கூட நாம் பல நேரங்களில் பெண்களையோ ஆண்களையோ குடும்பம் எதுவாக இருந்தாலும் கற்பனை பண்ணி திருமணமான பத்து நாட்களிலேயே ஒரு மாதத்திலே மூணு மாதத்திலே கியா மியான்னு கத்தி கந்தர்கோலம் ஆக்கியிருப்போம். ஆனால் இவர் அந்த வார்த்தைக்கு ஏற்றபடி கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும், அதே அளவிற்கு இரக்கமுள்ளவனாகவும் இருக்க வேண்டும். இதில் தெளிவாக இருந்ததனால் படபடப்பின்றி சந்தேகமின்றி நிறுத்தி நிதானமாக அவர் இந்த முடிவை எடுக்கிறார். அவமானப்படுத்த வேண்டாம், சேர்ந்தும் வாழ வேண்டாம் என்று முடிவோடு படுக்கிறார். இந்த இரக்கம்தான் அதிகமாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். இவர் ஒரு யூதன், இவர் ஒரு சாதாரண ஆள் அல்ல, ஒரு இளைஞன். இவருக்கு ப வழி வழியாக சொல்லப்பட்டிருக்கும் பழைய ஏற்பாட்டிலே இறைவனுடைய அவருடைய குணாதிசயங்களில் மிகச் சிறப்பானது அவர் இரக்கம் நிறைந்தவர் தான், நீதியோடு செயல்படுகின்றவர், ஆனால் இரக்கத்தோடு வாழ்கின்றவர் என்பதை அறிந்திருக்கிறார். அவர் ஒரு யூதனாக இருந்ததால் அருமையான வார்த்தைகள் எல்லாம் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கும், அவரும் படித்திருப்பார். யோனா யோனா புத்தகம், இறைவாக்கினர் யோனா புத்தகம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் அந்த கடவுளை பற்றி இரக்கம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்பது அவருக்கு தெரிந்திருக்கும். ஆகவே நாம் இவ்வாறு படிக்கிறோம். யோனா பேசுகிறார், நீர் கனிவு மிக்கவர். கடவுளை பற்றி யோனா முறையிடுகிறார். நீர் கனிவு மிக்கவர், இரக்கமுள்ளவர், மிகுந்த பொறுமையும் அளவில்லா அன்பும் உள்ள கடவுள் என்பது எனக்கு தெரியும். இது இரக்கம், கரெக்டா? அடுத்தது சொல்றார், அழிக்க நினைப்பீர். இது சட்டம். அழிக்க நினைப்பீர், பிறகு உம் மனதை மாற்றிக்கொள்வீர் என்பதும் எனக்கு அப்போதே தெரியும். ஆகையால் ஆண்டவரே என் உயிரை எடுத்துக்கொள்ளும், வாழ்வதை விட சாவதே நல்லது என்று ஆண்டவனுக்கே முறையிடுகிறார். ஆண்டவனிடமே குறை கூறுகிறார். நீர் அழிக்க நினைப்பீர், சட்டம் அதான், அதைத்தான் பண்ணணும். ஆனால் அதற்கு பிறகு நீர் என்ன செய்வீர்? இரக்கம் மிகுந்தவர், பொறுமை மிகுந்தவர், போயிட்டு போங்கன்னு இரக்கம் காட்டி விடுவீர் என்ற அந்த சிந்தனை அவருக்கு இருந்திருக்க வேண்டும். கடைசியிலே இறைவன் தண்டிப்பதாக சொல்லி அவருக்கு அவர் இரக்கம் காட்டினார் என்பதை அறிந்திருப்பார். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று ஒன்று இரண்டில் இதை படித்திருக்க கூடும். அவர் ஒரு நல்ல யூதன். ஆகவே கடவுளுடைய திட்டம், அவரது இரக்கம் என்ன என்பதை அறிந்திருப்பார். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று ஒன்று இரண்டு, கடவுளே உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும், உமது திருச்சட்டத்திற்கு ஏற்ப எனக்கு இரங்கும்னு அவர் சொல்லலை. உமது அன்பிற்கு பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும், உமது அளவற்ற இரக்கத்திற்கு ஏற்ப என் குற்றங்களை துடைத்தருளும், என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும், என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். வேதம் சொல்லுகிறது. இது என்னுடைய வார்த்தைகள் அல்ல. இறைவன் எவ்வளவு இரக்கம் மிகுந்தவர், எவ்வளவு பேரன்பு உள்ளவர், எப்படி நம்மை தூய்மைப்படுத்துகிறார். அழிக்க முடியும், ஆனால் அழிக்காமல் வாழ வைக்கின்ற தெய்வம், வளர வைக்கின்ற தெய்வம் என்பதை இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. என்னுடைய வார்த்தைகளை நம்பாதீர்கள். இறை இந்த விவிலியத்திலிருந்து தான் நான் படித்து காட்டுகிறேன். ஆகவே இரக்கமே இறுதியில் வெல்லுகிறது என்பதை யோசேப்பு நன்கு அறிந்திருந்தார். ஆகவே இரக்கத்தோடு செயல்பட அவர் விரும்புகிறார். இதை இயேசுனுடைய வாழ்க்கையில் ஒரு இடைச்சொருகளாக உங்களுக்கு சொல்லுகிறேன். விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண்ணை கொண்டு வந்து நிறுத்திய பொழுது சட்டமா அன்பா என்று வந்த பொழுது உங்களில் பாவம் இல்லாதவன் முதல் கல் எறியட்டும் என்று சொன்னவர் இயேசு. இரக்கம், இரக்கத்தின் உருவானவர் இறைமகன் இயேசு கிறிஸ்து. ஆகவே இரக்கம்தான் ஆண்டவரிடம் அதிகம் இருக்கிறது. திருச்சட்டத்தின்படி அவரால் தண்டிக்க முடியும், ஆனாலும் இரக்கம் மிகுதி அவரை வாழ வைக்கிறது. ஆகவே தெளிவான ஒரு முடிவோடு படுக்கிறார். நான் என்னுடைய மனைவியை விலக்கி விடுகிறேன், அவமானப்படுத்தாமல் அசிங்கப்படுத்தாமல் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக சொல்லி முடித்து விடுகிறேன் என்று சொல்லி படுக்கிறார். இப்பொழுது மூன்றாவது பகுதிக்கு வருகிறோம். குடும்ப பொறுப்பாளர். அதைத்தான் அங்கே தலைப்பாக கொடுத்திருக்கிறேன். யோசேப்பு குடும்ப பொறுப்பாளர் எப்படி நிறுத்தி நிதானமாக செயல்பட்டாரோ அதை ஊக்கப்படுத்துவதற்காக அவருடைய முடிவை சிறிது மாற்றி இதே இந்த இரக்கத்தோடு நீ செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் இப்பொழுது செயல்படுகிறார். கனவிலே பேசுகிறார். அவர் ஒரு யூதன். கனவிலே கடவுள் பேசுகிறார் என்பதையும் அறிந்திருக்கிறார், படித்திருக்கிறார். அவருக்கு தெரியாததல்ல. இறைவன் பல ஊடகங்கள் வழியாக நம்மோடு உரையாடுகிறார். நல்ல நண்பர்கள், நல்ல புத்தகங்கள், நமக்கு வேண்டியவர்கள், நமக்கு ஆலோசனை தரக்கூடியவர்கள் என்று ஏராளமானவர்கள் இன்றும் நம்மிடம் இருக்கிறார்கள். அதை கேட்கிறோமா விடுகிறோமா என்பதுதான் நம்முடைய பொறுப்பு. அதை கேட்டு செயல்பட்டு நல்லவர்களாக வாழ வேண்டும். குடும்பத்தை, பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்க வேண்டும். பங்கு தந்தை சொல்லுகிறார், எனக்கு வேண்டியவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி கேட்டு மாற்றிக்கொண்டால் வாழ முடியும். ஆனால் வாழ முடியாது என்று பிடிவாதமாக வாழக்கூடியவர்கள் தான் அதிகமாக இருக்கிறோம். கனவாவது கத்திரிக்காயாவது என்று எழுந்து உடனே சொல்லி வேண்டாம் என்று சொல்பவர்கள் உண்டு. ஆனால் கனவிலே கடவுள் பேசுகிறார் என்பதை அவர் அறிந்திருப்பார். மீண்டும் சீராக் ஞான ஞான நூல் முப்பத்தி நான்காவது அதிகாரம் நான்கு ஆறாவது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறார். சீராக் முப்பத்தி நான்கு ஆறு, அவை, அதாவது கனவுகள், அவை என்று ஆரம்பிக்கிறேன். கனவுகள் உன்னத இறைவனின் குறுக்கீட்டால் அனுப்பப்பட்டால் அன்றி, தெளிவாக இருக்கிறது. உன்னத இறைவனால் உன்னத இறைவனின் குறுக்கீட்டால் அனுப்பப்படால் அனுப்பப்பட்டால் அன்றி உன் மனதை அவற்றில் செலுத்தாதே. தெளிவாக இருக்கிறது. பேசுவது கடவுள்தான் என்பது உனக்கு நன்றாக தெரிந்தால் அதை ஏற்று அதன்படி நட என்பதுதான் இந்த வாக்கியத்தின் பொருள். ஆகவே இவர் யோசித்து பார்க்கிறார், கடவுள் பேசுகிறார். உடனே என்ன செய்கிறார்? ஆகா, கடவுள் என்னை குறுக்கிடுகிறார், என் வாழ்விலே ஒரு குறுக்கீட்டை சொல்லி இப்படி செய் என்று சொல்லுகிறார் என்பதை நன்கு அறிந்தவர், நல்ல யூதன், இளைஞனான யூதன், டக்கென்று முடிவு செய்கிறார், ஏற்றுக்கொள்கிறேன். அன்னை கன்னிமரியாள் எப்படி கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று கபிரியேல் தூதர் சொன்ன பொழுது இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னாரோ, எவ்வளவு தாட்சியோடு ஏற்றுக்கொண்டாரோ அதே அளவிற்கு அதே மாதிரி வேறு வார்த்தைகளிலே ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன விதத்தில் தாட்சியோடு மிகவும் தாராள உள்ளத்தோடு யோசேப்பு ஏற்றுக்கொண்டார். இங்குதான் அவருடைய பெருந்தன்மையை பார்க்கிறோம். இங்குதான் அவர் நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு பொறுப்பாளராக முன்மாதிரியாக இருப்பதை நாம் காணுகிறோம். ஆகவே இப்படித்தான் யோசேப்பு படபடப்பின்றி முடிவெடுத்து தெளிவாக அன்னை மரியாவை ஏற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். நான்காவது, இது இந்த பாடம் நமக்கு ஒத்து வருமா? ஒத்து வரும், கண்டிப்பாக வாழ முடியும். ஒரு உண்மை நிகழ்ச்சியையும் தொடர்ந்து ரெண்டு வாக்கியங்களையும் படித்து முடிக்கிறேன். ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக ஒருவர் வந்து, ஃபாதர் ஒரு பத்து நிமிஷம் என் பையன்கிட்ட நீங்கள் பேசணுன்னார். சரி வாங்க அப்படின்னு. எதை பற்றின்னு கேட்டேன். கல்யாணத்தை பற்றி ஃபாதர், அவர் கல்யாணமே வேண்டாங்கிறாரு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி வந்தார். அந்த பையன்கிட்ட கேட்டேன் என்ன ஏது என்று. அந்த பையன் சொன்னார், எனக்கு விருப்பமே இல்லை என்று சொன்னார். ஏன் விருப்பமே இல்லை என்று சொன்ன பொழுது அவரே என்கிட்ட காரணத்தை சொல்கிறார். மூணு காரணத்தை சொல்கிறார். இந்தந்த காரணங்களால் இப்பொழுது குடும்ப வாழ்க்கை வீணாகி போகிறது, நான் என்னுடைய வாழ்க்கை வீணடிக்க விரும்பவில்லைன்னார். என்ன காரணம் சொல்லுங்கன்னு அவர் சொன்னார். இப்பொழுது எங்கு பார்த்தாலும் எல்லா குடும்பங்களிலும் <clears throat> ஈகோ தான் இருக்கிறது. ஆக ஈகோ நம்முடைய குடும்பங்களை பிரித்து தூக்கி எறிகிறது என்று சொன்னார். உண்மைதான், ஏற்றுக்கொண்டேன். இரண்டாவது காரணம், பலர் வேறு குடும்பங்களோடு ஒற்றுமைப்படுத்துகிறார்கள். அந்த குடும்பத்தை பார்த்தீங்களா, இந்த குடும்பத்தை பார்த்தீங்களா, அவர் செய்கிறத பார்த்தீங்களா என்று ஏராளமாக சொல்லித் தருகிறார்கள், ஒப்புமைப்படுத்துகிறார், கம்பேரிசன். அதுவும் நியாயமாகத்தான் பட்டது. மூன்றாவது காரணம் அவர் சொன்னது, சந்தேகம் ஏராளமாக இருக்கிறது என்று சொன்னார். எதை செஞ்சாலும் சந்தேகம், செல்ஃபோனில் அடிச்சு விட்றான், இங்கே பண்ணுறான், அங்கே பண்ணுறான், சந்தேகம் சந்தேகம், குடும்பம் வீணாகி போகிறது, இதுக்கு எதுக்கு தலைவலி, எனக்கு கல்யாணமே வேண்டான்ட்டார். அதைத்தான் என்னுடைய பெற்றோரிடம் சொன்னேன் என்று இந்த மூன்று காரணங்களை அடுக்கி வேண்டாம் என்றார். பிறகு ஒரு மாதிரி கவுன்சிலிங் கொடுத்து அனுப்புனேன்னு வச்சுங்களேன். இப்போ இதைத்தான் உங்களுக்கு நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். உங்கள் குடும்பங்களை ஈகோ வெல்ல விடாதீர்கள், உறவுகளை பலப்படுத்துங்கள், உறவுகளை வீணடித்து விடாதீர்கள். உறவுதான் நம்மை வாழ வைக்கும். இரண்டாவது, உங்கள் குடும்பத்தை வேறு குடும்பத்தோடு ஒற்றுமைப்படுத்தாதீர்கள், ஒப்புமைப்படுத்தாதீர்கள். மூன்றாவது, அவர் சொன்னதைத்தான் சொல்லுகிறேன், எந்த காலத்திலும் எந்த காரணத்திற்காகவும் உங்களுடைய குடும்பத்தை சந்தேகத்தால் அழித்து விடாதீர்கள். கடவுளுடைய இரக்கத்தோடு வாழ முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருள்தான் வெற்றி பெறுகிறது. இரண்டு வாக்கியங்களை படித்து முடிக்கிறேன். பயந்து போயிருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்கள், திருமணம் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்களுக்காக மட்டுமல்ல, அனைவருக்காகவுமே படிக்கிறேன். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் அன்பின் பாடலிலே இறுதியாக இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. இவற்றுள் அன்பே தலை சிறந்தது, இரக்கமே நமக்கு வேண்டியது. என்னுடைய வார்த்தைகள் அல்ல, வேதத்திலிருந்து தான் நான் படிக்கிறேன். இப்படி வாழ முடியாது என்று நினைக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்காக மீண்டும் ஒரு நல்ல அருமையான வாக்கியத்தை படித்து முடிக்கிறேன். இந்த வாக்கியத்தோடு நீங்கள் வெளியே செல்லுங்கள். இந்த வாக்கியத்தோடு ஊடகத்திலிருந்து வெளியே வாருங்கள். இந்த வாக்கியத்தோடு இந்த பேராலயத்திலிருந்து நீங்கள் வெளியே சென்றால், இந்த வாரம் முழுவதும் வாழ்ந்தால் எனக்கு அதுதான் மகிழ்ச்சி.
கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகம் ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறார். கடவுள் உங்களை எல்லா நலன்களால் நலன்களாலும் நிரப்ப வல்லவர். கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதையெல்லாம் உங்களுக்கு தருவார். என்னுடைய வார்த்தைகள் அல்ல, எல்லாம் தருவார். அனைத்து நற்செயல்களையும் செய்வதற்கு தேவையானதையெல்லாம் உங்களுக்கு மிகுதியாகவே தருவார். என் குடும்பத்தை வாழ வைப்பதற்கு, என்னுடைய குழந்தைகளை வாழ வைப்பதற்கு எனக்கு எதெல்லாம் தேவையோ, எதெல்லாம் நல்லதோ அதை அதிகமாகவே தருவார் என்று சொல்லுகிறார். அருமையாக தந்து கொண்டிருக்கின்ற இறைவன், தன்னுடைய மகனையே நமக்கு கொடுத்த அந்த இறைவன் நம் குடும்பத்தை வாழ வைக்க மாட்டாரா? நம்முடைய சந்தேகத்தை தீர்க்க மாட்டாரா? இந்த ஒப்புமைப்படுத்துவதை தூக்கி எறிய மாட்டாரா? தீய இந்த ஈகோ என்பதை அழித்து ஒழிக்க மாட்டாரா? முடியும். இரக்கமிகுந்த இறைவன், அவரை நம்புவோம். அவரை நம்பித்தான் அன்னை கண்மேரியாள் வாழ்ந்தாள். ஆகவே ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற அந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும், ஒற்றுமை மிகுந்த வாழ்வாக இருக்கட்டும். நான் சொன்ன இந்த மூன்று காரியங்களை தூக்கி எறிந்து வாழ்கின்ற புனித யோசேப்பை போல பொறுப்புள்ளவராக வாழ ஆண்டவரிடம் ஜெபிப்போம். ஒரே ஒரு முறை கருவறை டு கல்லறை, ஊம் டு டூம், ஒரு முறை நடக்கப் போகின்ற அந்த வாழ்வு அருமையான வாழ்வாக, ரம்மியமான வாழ்வாக, பொறுப்பு மிகுந்த வாழ்வாக இருக்க தொடர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் புரிவார். ஆமென்.